பயங்கரவாத தடை சட்டத்தினூடாக அப்பாவி இளைஞர்கள் சிறையில், குற்றவாளிகள் அதிகாரத்தில், ஸ்ரீநேசன் குற்றச்சாட்டு. பல்லாயிரக்கணக்கான மக்களின் பங்கேற்புடன் காத்தான்குடியில் நோன்பு பெருநாள் தொழுகை இடம்பெற்றது. நாற்காலியில் இருந்து கொண்டு தேசிய பாதுகாப்பு குறித்து பேசும் அமைச்சர் நாமல் குற்றச்சாட்டு. இராணுவத்தினருக்கு ஆதரவாக கொழும்பில் போராட்டம். முதல் தடவையாக டின் மீன்களை ஏற்றுமதி செய்த இலங்கை. சவேந்திர சில்வாவுக்கு எதிரான பிரித்தானிய தடை, சரத் பொன்சேகா கடும் கண்டனம். நிலநடுக்கத்தை தாங்கக்கூடிய இலங்கை கட்டடங்கள், நிபுணர் வெளியிட்ட தகவல். புதிய அரசாங்கம் நாட்டில் சட்டத்தின் ஆட்சியை அளித்து மக்கள் ஊடகங்களை அடக்கி வருகிறது, காரியவசம். முஸ்லிம் இளைஞன் கைது, இஸ்ரேல் தொடர்பாகவும் பலஸ்தீனம் தொடர்பாகவும் அரசாங்கம் வேறு வேறு நிலைப்பாட்டை கொண்டிருப்பதை வெளிப்படுத்தியுள்ளது, ராஜ்குமார் ரஜீவ்காந்த். மியான்மர் நிலநடுக்கம், அரசாங்கத்திடம் ரணில் விடுத்துள்ள கோரிக்கை.
தொடர்வது விரிவான செய்திகள். கடந்த காலத்தில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பல இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு சித்திரவதைகளை அனுபவித்து வருகிறார்கள். ஆனால் உண்மை குற்றவாளிகள் வெளியில் நடமாடி திரிகிறார்கள். எனவே குற்றவாளிகளுக்கு பதவி உயர்வு கொடுக்கின்ற, குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற நாடாக இந்த நாடு இருக்கக்கூடாது என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் ஸ்தாபக தலைவர் தந்தை செல்வாவின் நூற்றி இருபத்தி ஏழாவது ஜென்ம தினம் இன்று மட்டக்களப்பில் அனுஷ்டிக்கப்பட்டது. மட்டக்களப்பு நகரில் உள்ள தந்தை செல்வா ஞாபகார்த்த பூங்காவில் உள்ள தந்தை செல்வாவின் உருவ சிலையில் இந்த நிகழ்வு இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு கிளை தலைவரும் முன்னாள் மட்டக்களப்பு மாநகர சபை உறுப்பினரும் சிவம் பாக்கியநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற குழு பேச்சாளருமான ஞா ஸ்ரீநேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது தந்தை செல்வாவின் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு ஈகைச்சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் அகவணக்கமும் செலுத்தப்பட்டது.
இந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்று மாதத்திற்குள் இந்த சூத்திரதாரிகள் இந்த குண்டுவெடிப்பை செய்து அந்த ஒரு இறை சன்னிதானத்தில் மரணத்தை ஏற்படுத்திய அந்த குற்றவாளிகள் சம்பந்தமான விடயத்தில் ஒரு ஒரு திருப்பம் ஒன்று ஏற்படும் என்று சொல்லியிருக்கின்றார். குற்றத்தில் இருந்து தப்பித்துக் கொண்டவர்கள், கடந்த கால ஆட்சியின் போது சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பித்துக் கொண்டவர்களுக்கு கூட அந்த குற்றத்தை கொண்டு குற்றத்தை செய்தவர்களுக்குரிய தண்டனைகள் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். ஜனாதிபதி நேற்றைய உரையின் போதும் அந்த கருத்தை சொல்லியிருந்தார். இந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்று வருகின்ற போது ஈஸ்டர் குண்டு குண்டு தாக்குதலில் அரசியல் மாற்றத்திற்காக, ஆட்சி மாற்றத்திற்காக இந்த குண்டுவெடிப்பு செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. அந்த அடிப்படையில் அதற்கு செய்த அந்த சூத்திரதாரிகள் இப்போது சட்டத்தின் வலையிலிருந்து தப்பித்துக் கொண்டார்கள் கடந்த ஆட்சியின் போது. ஆகவே அவர்களுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்தை சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த குற்றத்தின் சூத்திரதாரிகளாக இருக்கின்றவர்கள் உண்மையில் எங்களுடைய பெருமதியான ஜோசப் பரராசிங்கம் ஐயா, சந்திரநேரு ஐயா, ரவிராஜ் மற்றும் அடுத்ததாக சொல்லப்போனால் சிவனேசன் போன்றவர்கள் கடந்த யுத்த காலத்தில் வன்மமான முறையில் அவர்களது உயிர்கள் பறிக்கப்பட்டன. திருகோணமலையிலும் கூட எங்களுடைய ஒரு தமிழ் தலைவர் விக்னேஸ்வரன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள், ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள், பொதுமக்கள், சமூக தலைவர்கள், மத தலைவர்கள் என்று பாரபட்சம் இல்லாமல், குழந்தைகள் என்ற பாரபட்சம் இல்லாமல், தொண்டர் நிலை தொண்டர் நிறுவன ஊழியர்கள் என்ற பாரபட்சம் இல்லாமல் எல்லோரும் படுகொலை செய்யப்பட்டார்கள். தமிழினத்தை அழிப்பதற்காக, தமிழ் தலைமைகளை ஒழிப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட இந்த முயற்சிகள். ஆகவே இந்த இடத்தில் நாங்கள் இந்த ஆட்சியிலிருந்து எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம், பட்டலந்த சித்திரவதை முகாம் பற்றிய விடயத்தை நீங்கள் கையில் தூக்கி இருக்கின்றீர்கள். உண்மையில் நாங்கள் வரவேற்கின்றோம். ஏனென்றால் சிங்கள உயிர் பறிக்கப்பட்டாலும், தமிழ் உயிர், முஸ்லிம் பரங்கியர் உயிர் பறிக்கப்பட்டாலும் எல்லாவற்றையும் நாங்கள் சமமாக கருதுகின்றோம். ஆகவே பட்டலந்தை சித்திரவதை முகாமை முகாம் மூலமாக பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட சிங்கள இளைஞர்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதே போன்றுதான் எங்களுடைய இறுதி யுத்தத்தின் போது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டதாக எங்களுடைய உயர்திரு அமரர் ராயப்பு யோசப் அடிகளார் பேராயர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இதற்கும் எங்களுக்கு நியாயம் வேண்டும் என்ற விடயத்தை இந்த இடத்தில் கூறிக்கொள்வதோடு, இந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்று குண்டு தாக்குதலுக்கு உரிய பரிகாரத்தை, பரிகார நீதியை இந்த அரசாங்கம் ஏப்ரல் இருபத்தி ஒன்றிற்கு முன்பாக செய்து காட்டுவதாக சொல்லியிருக்கின்றார்கள். அவற்றை பாதிக்கப்பட்ட எங்களுடைய பேராயர் மல்கம் ரஞ்சித் அவர்கள் மிகவும் ஆழமாக உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார். எனவே நல்லவை நடக்க வேண்டும், குற்றவாளிகள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்கக்கூடாது, அப்பாவிகள் தண்டிக்கப்படக்கூடாது. கடந்த காலத்தில் அப்பாவிகள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சித்திரவதை செய்யப்பட்டு ஒப்புதல் வாக்குமூலம் பெறப்பட்டு மரண தண்டனை கூட வழங்கப்பட்டது. ஆகவே குற்றவாளிகள் தப்பித்துக் கொள்வதும், குற்றவாளிகள் பதவி உயர்வு பெறுகின்ற, குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற ஒரு நாடாக இந்த நாடு இருக்கக்கூடாது என்பதை கூறி இந்த இடத்தில் தந்தை செல்வா அவர்களது நினைவு தினத்தை என்பதை விட அவருடைய ஜனன தினத்தை நாங்கள் மனதில் பதித்து அவருடைய இந்த இடத்தில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுகின்ற அனைத்து வட்டார உறுப்பினர்களும் வெற்றி பெற்று எங்களுடைய மாநகர சபை ஆட்சி பீடத்தில் ஏற வேண்டும். அதன் மூலமாக தந்தை செல்வா வகுத்த அந்த சத்திய நெறியில் படி எங்களுடைய ஆட்சி அமைய வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த இடத்தில் மக்களுக்கும் உருக்கமான செய்தியை சொல்லுகின்றோம். உண்மையில் நாங்கள் ஒரு அறநெறி பாதையில் பயணிக்கின்ற தமிழரசு கட்சியினர் இந்த தேர்தலில் குதித்திருக்கின்றோம்.
இதேவேளை வவுனியாவில் தந்தை செல்வாவின் நூற்றி இருபத்தி ஏழாவது ஜென்ம தினம் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. வவுனியா பிரதான மணிக்கூட்டு கோபுர சந்திரிக்கு அருகில் அமைந்துள்ள தந்தை செல்வா நினைவு தூபியில் இன்று காலை குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது தமிழரசுக் கட்சி வவுனியா மாவட்ட உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு அன்னாரது நினைவு தூபிக்கு மலர் மாலை அணிவித்து நினைவஞ்சலி செலுத்தினார்கள். செல்வா தொடர்பான நினைவுரையினை கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் சேனாதிராசா நிகழ்த்தினார்.
நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு தேசிய பாதுகாப்பு குறித்து எங்களுக்கு பாடம் சொல்ல வரும் அரசாங்க அமைச்சர் ஒன்று கூறும் போது விமானப்படை மற்றொன்று கூறுகிறது. இது நாட்டின் தேசிய பாதுகாப்பு எந்த நிலையில் உள்ளது என்பதை தெளிவாக காட்டுகிறது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி தேர்தலுக்காக மாத்தறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு அறிவூட்டும் கருத்தரங்கில் உரையாற்றிய போது இவ்வாறு குறிப்பிட்டார். அதிவேக நெடுஞ்சாலை கட்டும்போது அதற்கு எதிராக விமர்சனம் செய்தவர்கள் இன்று மாத்தறை மாவட்ட கூட்டங்களுக்கு அதே அதிவேக நெடுஞ்சாலையில் தான் வருகிறார்கள். குறிப்பாக முப்பது வருட போரை முடிவுக்கு கொண்டு வர தலைமை தாங்கி கட்டளையிட்டவர் மஹிந்த ராஜபக்ச தான். போரில் ஏதேனும் தவறு நடந்திருந்தால் தலைமை தாங்கியவரிடம் கேட்பதற்கு பதிலாக இராணுவ வீரர்களை தாக்குவதன் இங்கு நடைபெறுகிறது. இந்த நிலையில் கருணா அம்மான் அன்று செய்த தவறு விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து விலகியதுதான். அன்று விடுதலை புலிகள் அமைப்பும் ஜேவிபியும் செய்தவற்றை மறந்துவிட்டு இன்று இராணுவ வீரர்களை தாக்க முயற்சிக்கிறார்கள். எங்களுக்கு சவால்களை எதிர்கொள்ள முடியும். நாங்கள் அவற்றை எதிர்கொண்டுள்ளோம். வெகு விரைவில் மக்கள் ஆதரவுடன் ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவோம் என தெரிவித்தார்.
இலங்கை இராணுவத்தினருக்கு ஆதரவான பொதுமக்கள் போராட்டம் ஒன்று இன்று மாலை கொழும்பில் நடைபெற்றது.
முன்னாள் அமைச்சர் பிமல் வீரவங்ச தலைமையிலான தேசிய சுதந்திர முன்னணி இதனை ஏற்பாடு செய்தது. அதன் பிரகாரம் இன்று மாலை இரண்டு முப்பது மணியளவில் கொழும்பு ஏழு விஜயராம சந்தியில் குறித்த போராட்டம் நடைபெற்றது. முன்னாள் இராணுவ தளபதிகள் மூவர் உள்ளிட்ட நான்கு பேருக்கு எதிராக பிரித்தானியாவால் அண்மையில் விதிக்கப்பட்ட பயணத்தடைக்கு எதிர்ப்பை வெளிக்காட்டும் வகையில் பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அருகில் இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது.
இலங்கையில் உற்பத்தி செய்யப்பட்ட டின் மீன்கள் முதற் தடவையாக வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதியமைச்சர் ரத்ன கமகேவின் மேற்பார்வையில் மதுரங்குழியில் உள்ள தொழிற்சாலை ஒன்றில் உற்பத்தி செய்யப்பட்ட டின்மீன்கள் இவ்வாறு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. அதன்படி இந்த டின்மீன்கள் ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் டின்மீன்கள் வெளிநாட்டு சந்தைகளில் விற்பனைக்காக ஏற்றுமதி செய்யப்படுவது இதுவே முதல் தடவையாகும் என தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் நாட்டில் நாளாந்த டின்மீன் நுகர்வு மூன்று லட்சம் எனவும் ஒரு நாளைக்கு ஐந்து லட்சம் டின்மீன்களை உற்பத்தி செய்யும் திறன் இருப்பதாக கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் டின்மீன் ஏற்றுமதி மூலம் எட்டு மில்லியன் டாலரை நாட்டுக்குள் கொண்டுவர முடியும் என எதிர்பார்க்கப்படுவதாக அமைச்சர் தெரிவித்தார். நாடளாவிய ரீதியில் தற்போது இருபத்தொரு டின்மீன் தொழிற்சாலைகள் இயங்கி வருவதாக கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்தார்.
முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகினார். ஐந்து மணி நேர விசாரணைக்கு பின்னர் அவர் தற்போது மீண்டும் திரும்பியுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாத்தறை வெலிகமவில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக டிரான் அலஸ் அழைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான தகவலை முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் அறிந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அதற்கமைய இந்த சம்பவம் தொடர்பாக பதவியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எனவே இன்றைய தினம் ஐந்து மணி நேரம் முன்னாள் அமைச்சரிடம் விசாரணைகள் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கை ஆயுதப்படைகளின் முன்னாள் தலைவர் சவேந்திர சில்வாவுக்கு எதிரான பிரித்தானியாவின் சமீபத்திய தடைகள் நியாயமற்றவை என முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
பொது நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த காலங்களில் இராணுவ வீரர்களுக்கு எதிராக இதுபோன்ற நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துள்ளோம். சட்டங்களை மீற தங்கள் சீருடைகளின் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். போர் நடவடிக்கைகளின் போது மனித உரிமைகள் உட்பட இந்த சட்டங்களும் மீறப்படவில்லை என்பது புரிந்து கொள்ளப்பட்டது. இலங்கை உள்நாட்டுப் போரின் முன்னணியில் சவேந்திர சில்வா நின்று செயற்பட்டார். போரின் போது கொலைகள், மனித உரிமை மீறல்கள், தடுத்து வைக்கப்பட்டோரின் மரணங்கள் அல்லது அதிகார துஷ்பிரயோகம் எதுவும் நடக்கவில்லை என்பது அறியப்படுகிறது. எனவே சவேந்திர சில்வாவுக்கு எதிரான தடைகள் நியாயமற்றவை. இருப்பினும் முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட மற்றும் முன்னாள் இராணுவ தளபதி ஜெகத் ஜெயசூரிய ஆகியோருக்கு எதிரான தடைகள் நியாயமானவை. இந்த அதிகாரிகள் போரின் முன்னணியில் இல்லை. ஆனால் அவர்கள் தங்கள் இராணுவ அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்ததற்கான முக்கிய ஆதாரங்கள் இருக்கிறது. இந்த இரண்டு முன்னாள் இராணுவ அதிகாரிகளை பற்றி நான் பாராளுமன்றத்தில் பேசியுள்ளேன். முன்னாள் இராணுவ அதிகாரி சுனில் ரத்நாயக்க மீது தவறாக ஒருவரை சுட்டுக் கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்டது. மேலும் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டை நேரில் பார்த்ததால் இந்த சம்பவத்தால் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த பலரை கொன்றனர். பின்னர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவால் போர் வீரர்களின் பாதுகாப்பின் கீழ் அவருக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டது. வசந்த கரன்னாகொட பல இளைஞர்களை கடத்தி கப்பம் கோரி திருகோணமலை முகாமில் தடுத்து வைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவை கடுமையான கொலை சம்பவங்கள். இவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார்.
இலங்கையில் அமைக்கப்பட்டுள்ள உயரமான கட்டடங்கள் நிலநடுக்கங்களை தாங்கும் சக்தி கொண்டது என நில அதிர்வு நிபுணர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
வெளிநாடுகளில் அண்மையில் ஏற்பட்ட நில அதிர்வுகளை தொடர்ந்து இலங்கையின் நிலை தொடர்பில் தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் கூறுகையில், இலங்கை அனுபவித்த அதிகபட்ச நிலநடுக்கம் சுமார் மூன்று தசம் ஐந்து ரிக்டர் அளவிலான நிலநடுக்கங்களாகும். இது எந்த தாக்கத்தையும் சேதத்தையும் ஏற்படுத்தாது. இலங்கையின் தற்போது கட்டப்பட்டு வரும் மற்றும் சமீபத்திய காலங்களில் கட்டப்பட்ட அனைத்து நவீன வானுயர்ந்த கட்டடங்கள் மிதமான அளவிலான நிலநடுக்கத்தை தாங்கும் வகையில் கட்டமைப்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டப்பட்டுள்ளன. இலங்கையிலும் தற்போது சர்வதேச கட்டுமான தரம் கொண்ட நிலநடுக்க எதிர்ப்பு தொழில்நுட்பம் பின்பற்றப்பட்டுள்ளது. அத்துடன் நகரத்தை தாக்கும் பாரிய நிலநடுக்கத்தில் கூட கொழும்பு வானுயர்ந்த கட்டிடங்கள் தாங்கும் சக்தி கொண்டவையா உள்ளது என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.
வடக்கு மாகாணத்தில் வாழும் இஸ்லாமிய சொந்தங்களின் தேவைப்பாடுகளை நாம் நிச்சயம் நிறைவேற்றுவோம் என கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
ரம்லான் பண்டிகையை முன்னிட்டு அவர் வெளியிட்ட வாழ்த்துச் செய்தியில் இவ்வாறு தெரிவித்தார். குறித்த வாழ்த்துச் செய்தியில் இறைத்தூதர் நபிகள் நாயகம் போதித்த சமத்துவம், சுய கட்டுப்பாடு, நல்லொழுக்கம், அன்பு பரிமாற்றம், ஒற்றுமை, சமாதானம் ஆகியவற்றை நாம் அனைவரும் கடைபிடித்து நாட்டில் நல்லிணக்கத்தையும் சகோதரத்துவத்தையும் மேம்படுத்துவோம். ரம்லான் என்பது மனிதர்கள் அனைத்தும் வகையில் பக்குவப்படுத்தும் ஒரு இனிய திருநாளாகும். ரம்லான் கற்றுத்தரும் இந்த பாடங்களை இஸ்லாமியர்கள் மட்டுமன்றி அனைத்து மதத்தவரும் கடைபிடிக்க வேண்டும். அதை கடைபிடித்தால் உலகம் முழுவதும் மனிதம் தழைக்கும் என்பது உறுதி. உடலையும் உள்ளத்தையும் ஒருநிலைப்படுத்தி தூய்மை உணர்வோடு புனித ரம்லான் மாதத்தில் நோன்பிருந்து ஈகையின் சிறப்பினை எல்லோருக்கும் உணர்த்தும் வகையில் ஈட்டிய செல்வத்தில் ஒரு பங்கை ஏழை எளியோருக்கு அளித்து அனைவரும் இன்புற்று வாழ்ந்திட வேண்டி இறைவனை தொழுது இஸ்லாமிய பெருமக்கள் ரம்லான் பண்டிகையை கொண்டாடி மகிழ்வார்கள். எமது நாட்டில் குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் வாழும் இஸ்லாமிய சொந்தங்களுக்குரிய மத சுதந்திரம் பாதுகாக்கப்படும். கடந்த காலங்களில் போலல்லாமல் சகோதரத்துவத்துடன் பண்டிகையை கொண்டாடுவோம். காலம் உதயமாகியுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தற்போதைய அரசாங்கம் நாட்டில் சட்டத்தின் ஆட்சியை அழித்து மக்களையும் ஊடகங்களையும் அடக்கி வருகிறது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
பத்திரமுள்ள நெலும் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சட்டத்தின் ஆட்சி நிலவும் ஒரு நாட்டில் செயல்பாட்டு சுதந்திரத்தில் யாரும் தலையிட முடியாது என்றும், சட்டத்தின் ஆட்சி ஒழிக்கப்பட்டால் அந்த நாட்டு மக்கள் தங்கள் ஜனநாயக உரிமைகளை இழப்பார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு ஜனநாயக நாட்டில் மக்களின் சுதந்திரத்தில் இது ஒரு அடிப்படை காரணி. கருத்துக்களை சுதந்திரமாக வெளிப்படுத்தும் உரிமை, ஒருவர் விரும்பியபடி வேலை செய்யும் உரிமை, ஒருவரின் மதத்தை பின்பற்றும் உரிமை போன்றவை ஜனநாயகத்தில் சமூகத்தில் உத்தரவாதம் அளிக்கப்படுகின்றது என தெரிவித்துள்ளார். நீதித்துறை, சட்டமா அதிபரின் திணைக்களம் மற்றும் போலீஸ் பிரிவு ஆகிய மூன்று நிறுவனங்கள் இந்த நாட்டில் சட்டத்தின் ஆட்சியை பாதுகாப்பதற்காகவே செயல்படுத்தப்படுவதாகவும், அரசாங்கத்தின் அரசியல் மேடையில் இருந்த இரண்டு ஓய்வு பெற்ற அதிகாரிகளை போலீஸ் பிரிவுக்கு பொறுப்பான செயலாளராகவும் குற்றப்புலனாய்வு பிரிவின் தலைவராகவும் நியமித்து இலங்கை போலீஸ் பிரிவு அரசியல் மயமாக்கப்பட்டுள்ளதாகவும், இலங்கை போலீஸ் பிரிவை கண்ணியமில்லாத இடமாக மாற்றியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேவையற்ற அரசியல் இடமாற்றங்கள் மூலம் அரசியல் செல்வாக்கால் சுயாதீன போலீஸ் ஆணையகம் பலவீனப்படுத்தப்படுவதாகவும், கடந்த காலங்களில் சட்டமா அதிபர் திணைக்களம் செல்வாக்கு செலுத்தப்படுவதாகவும் காரியவசம் தெரிவித்துள்ளார்.
பாடசாலை மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் குறைந்த மாணவர்கள் சேர்க்கை கொண்ட ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு ஆரம்ப பாடசாலைகளை மூடுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனால் தற்போது சுமார் மூன்று சதவீதமாக இருக்கும் தொடக்க கல்வியை விட்டு வெளியேறும் குழந்தைகளின் எண்ணிக்கையை மேலும் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ குற்றம் சாட்டியுள்ளார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். அரசாங்கத்தின் கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் இந்த நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக தலைவர் சுட்டிக்காட்டினார். இது ஒரு பாடசாலையை மட்டுமே அடையக்கூடிய தொலைதூர மற்றும் கடினமான பகுதிகளில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு பெரும் அநீதி என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த நடவடிக்கையின் காரணமாக கிராமப்புறங்களில் உள்ள சுமார் பத்தாயிரம் பாடசாலை மாணவர்கள் உதவியற்றவர்களாக மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கங்கள் இந்த சீர்திருத்தங்களை கொண்டுவர தயாராக இருந்த நிலையில் இந்த நேரத்தில் போர்க்களத்தில் இருந்த தற்போதைய அரசாங்கம் இதை செய்வது ஆச்சரியமாக இருக்கிறது என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது நிலவும் சுமார் நாற்பதாயிரம் ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வாக காயமடைந்த காலில் கட்டு போடுவது போன்ற ஒரு தீர்வை பயன்படுத்துவது இந்த நாட்டின் இலவச கல்விக்கு ஒரு அடியாகும் என தலைவர் வலியுறுத்தியுள்ளார். பாடசாலை மறுசீரமைப்பு திட்டத்தின் மூலம் கீழ்நிலை உயர்தர பிரிவுகளை மூடிவிட்டு அவற்றை மற்ற பாடசாலைகளுடன் இணைக்கும் திட்டத்தை செயல்படுத்த அரசாங்கம் தற்போது தயாராகி வருவதாக அவர் குறிப்பிட்டார். இது சாதாரண தரத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் உயர்தர பரீட்சை எழுதும் அபாயத்தை உருவாக்குகிறது என பிரியந்த பெர்னாண்டோ சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு செய்ய வேண்டியது சம்பந்தப்பட்ட பாடசாலைகளுக்கு அந்த பாடத்துக்கேற்ற ஆசிரியர்களை வழங்குவதும் வசதிகளை வழங்குவதுமே தவிர அந்த பிரிவுகளை மூடுவது அல்ல என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக நேற்று மாலை நான்கு முப்பது மணியுடன் நிறைவடைந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அறுபத்தெட்டு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இதன்படி சட்ட மீறல்கள் தொடர்பாக ஐம்பத்தி நான்கு முறைப்பாடுகளும் ஏனைய பதினான்கு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஆணைக்குழு இன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அதன்படி கடந்த இருபதாம் தேதி முதல் நேற்று வரை பதிவான மொத்த முறைப்பாடுகளின் எண்ணிக்கை முன்னூற்று இரண்டாகும். வன்முறை செயல்கள் தொடர்பான இரண்டு முறைப்பாடுகள், சட்டமீறல்கள் தொடர்பான இருநூற்று எழுபத்தி நான்கு முறைப்பாடுகள் மற்றும் இருபத்தாறு ஏனைய முறைப்பாடுகள் இதில் உள்ளடங்குவதாக தேர்தல் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது.
ருஸ்டி என்ற இளைஞனை கைது செய்த பின்னர் அரசாங்கம் அவருக்கு எதிரான சாட்சியங்களை தேடி அலைகிறது போல் தோன்றுகின்றது என தெரிவித்துள்ள மக்கள் போராட்ட முன்னணியின் ராஜ்குமார் ரஜீவ்காந்த், முஸ்லிம் இளைஞர்கள் கைது அரசாங்கத்தின் இஸ்ரேல் தொடர்பான பலஸ்தீனம் தொடர்பான நிலைப்பாட்டை கேள்விக்கு உட்படுத்துவதாக சுட்டிக்காட்டியுள்ளார்.
சாமானிய மக்களை கருத்து சுதந்திரத்தை தடை செய்து அரசாங்கம் சந்தேகப்படுபவர்களை குற்றவாளிகளாக்கி தண்டனைகளை வழங்கி கொண்டிருந்த ஒரு சட்டம் என்பதை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது. இந்த ருஷ்டி என்கின்ற நபரின் கைதும் அதன் பின்னர் அரசு வெளியிட்ட ஊடக அறிக்கையும் மிகவும் பாரதூரமான விடயங்களை எங்களுக்கு சுட்டிக்காட்டி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அரசாங்கம் கைது செய்த பின்னர் அவருக்கான சாட்சியங்களை தேடி அலைவது போல் எங்களுக்கு தோன்றுகின்றது. அரசாங்கத்திடம் போதிய சாட்சிகள் இருந்தால் நீதிமன்றத்திடம் சமர்ப்பித்து அவரை தடுத்து வைக்கின்ற ஆணையை நீதிமன்றத்தின் ஊடாக பெற முடியும். அப்பொழுதுதான் அவருக்கும் குற்றம் சாட்டப்பட்டவரின் தரப்பு சார்பாக அவருக்கும் தான் குற்றவாளி இல்லை என்பதற்கான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியும். எனவே ஒரு தரப்பு இங்கு யார் குற்றவாளி என்று தீர்மானிக்கின்ற இந்த சட்டத்தால் இத்தனை காலம் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டார்கள் என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தை எடுத்துக்கொண்டால் சில காலத்திற்கு முன்பாக வைத்தியர் ஷாஃபி அவர்கள் கட்டாய கருத்தடை செய்கின்றார், அவர் ஒரு தீவிரவாதி என்று அவரை பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்தார்கள். இந்த கைதின் போது உதயகம்மன்பில, விமல் வீரவன்ச மற்றும் பலர், ஏனைய பல ஊடகங்கள் அவரை தீவிரவாதி, போதுமான ஆதாரங்கள் இருக்கின்றது என்று அனைத்து தரப்பும் குற்றம் சாட்டி இருந்தது. பின்னர் குற்றம் சாட்டப்பட்ட அத்தனை விடயங்களிலும் இருந்து அவர் விடுவிக்கப்பட்டார். ஆனால் எத்தனை ஆண்டுகள் அவரது வாழ்க்கை சிறையில் கழிந்தது. அவருக்கு மட்டுமல்ல, அவரது குடும்பத்திற்கும் ஒட்டுமொத்த சமூகத்துக்குமே, அவர்களது முஸ்லிம் சமூகத்துக்குமே இந்த பெயரால், இந்த விடயத்தால் ஒரு பாரிய சிக்கல் ஏற்பட்டது. பாரிய இன முறுகலை இது தோற்றுவித்தது. எனவே அவசரப்பட்டு ஒருவரை தீவிரவாதி என்று முத்திரை குத்துவதாலும் பயங்கரவாத சட்டத்தில் கைது செய்வதாலும் இன முறுகல்கள் இங்கு அதிகரிக்கின்றது என்பதை முதலில் அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். அதேபோல் ஹிஜாஸ் ஹிஸ்புல்லா என்கின்ற சட்டத்தரணி சாதாரண சேரிட்டி வேலைகளில், தொண்டு வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த காரணத்தால் அவர் சில பயங்கரவாத நிறுவனங்களிலிருந்து பணம் வாங்குகின்றார் என்ற அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டார். அவரின் கைதின் பின்னர் கட்டார் சேரிட்டி என்கின்ற ஒரு தொண்டு நிறுவனம் தீவிரவாத நிறுவனமாக பட்டியல்படுத்தப்படுகின்றது. பின்னர் ஒரு வருடத்தின் பின்னர் அது தீவிரவாத நிறுவனம் அல்ல என்று இலங்கை அரசாங்கம் நீக்குகின்றது. பின்னர் இவரின் மேல் வைக்கப்பட்டிருந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் இல்லை என்று இவர் விடுதலை செய்யப்படுகின்றார். இப்படி மாறி மாறி தீவிரவாதி என்பதும் பிறகு இல்லை என்பதும் அந்த குறிப்பிட்ட காலம் அளவிலே அவர்களது வாழ்க்கை நீதிமன்றத்திலும் சிறைச்சாலைகளிலும் கழிவதும் சமூக ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுவதும் என்று இந்த சிக்கல்கள், இந்த வரலாறுகளை நாங்கள் நன்கு அவதானித்துக் கொள்ள வேண்டும். அதேபோல் ரம்சி ராசிக், இன்னும் பலர், பல முஸ்லீம் இளைஞர்கள் மிக மோசமான முறையிலே குற்றங்கள் எதிலும் ஈடுபடாமல் குற்றவாளிகள் ஆக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, ஆரூரன் உட்பட மேலும் பல தமிழ் அரசியல் கைதிகள் பதினைந்து இருபது வருட வருடங்கள் கழித்து குற்றமற்றவர்கள் என நிரூபிக்கப்ப நிரூபிக்கப்பட்டு விடுதலையாகி இருந்தார்கள். எனவே குற்றமற்றவர்களுக்கு எவ்வாறு தண்டனையை வழங்க முடியும் என்ற கேள்வியின் ஊடாகவே இந்த பயங்கரவாத தடைச்சட்டத்தை நாம் அணுக வேண்டும். இதனால் தான் மீண்டும் மீண்டும் பயங்கரவாத தடைச்சட்டம் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்துவதற்கான ஒரே காரணம், குற்றவாளிகள் தப்பித்தால் கூட நிரபராதிகள் தண்டனைக்கு உள்ளாக கூடாது என்கின்ற அந்த அடிப்படையில் என்பதை முதலில் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இன்னொரு விடயத்தை நீங்கள் நன்கு அவதானித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். ஞானசார, விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, அம்பிட்டிய சுமனானந்த தேரர் போன்றவர்கள் மிக மோசமான இனவாதங்களை கக்கி சமூகங்களுக்கிடையிலே குழப்பங்களை ஏற்படுத்தி, சமூகங்களுக்கிடையில் சீர்குலைவுகளை ஏற்படுத்தி, சில நேரங்களில் கலவரங்களை உண்டு பண்ணக்கூடிய பேச்சுக்களை பேசி, கொலை செய்வேன் என்ற பேச்சுக்களை பேசி எல்லாம் சாதாரணமாக எந்த சட்டத்திலும் கைது செய்யப்படாமல் வெளியில் நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களது செயற்பாட்டுக்கு ஒரு விடயமும் தமிழ் முஸ்லிம் மக்களுடைய ஏதாவது ஒரு கருத்துக்கு இன்னொரு விடயம் என்று இது கையாளப்படுவது மிகவும் மோசமான ஒரு நடவடிக்கை என்பதை நாங்கள் மீண்டும் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அதேபோல் ருஷ்டியினுடைய கைது, குறிப்பாக இஸ்ரேல் தொடர்பான நிலைப்பாடு, பலஸ்தீன் தொடர்பான அரசியல் நிலைப்பாட்டை கேள்விக்குட்ப
மியான்மரில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக இராணுவம் உள்ளிட்ட மருத்துவ குழு ஒன்றை அங்கு அனுப்புமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
மியான்மருக்கும் இலங்கைக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாகவும் அங்கு வாழும் மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக மருந்துகள் உள்ளிட்ட மருத்துவ பணியாளர்களை அனுப்புமாறு அரசாங்கத்துக்கு பரிந்துரை செய்வதாக முன்னாள் ஜனாதிபதி விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் இரண்டாயிரத்து பதினைந்தில் நேபாளத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்ட போது இராணுவ குழுவை அனுப்பினோம். இந்தியாவுக்கு அடுத்தபடியாக இலங்கைதான் உதவி செய்தது என்று India, Thailand, Malaysia, China, Australia போன்ற நாடுகள் மியான்மருக்கு உதவிகள் செய்துள்ளன. நாமும் நடவடிக்கை எடுக்க விரும்புகிறோம். இராணுவத்தின் தற்காலிக மருத்துவ குழுவை மட்டும் மியான்மர் மருத்துவமனைக்கு அனுப்ப வேண்டும் என்பது எனது ஆலோசனை. அவர்களுக்கு தேவையான மருந்து கொழும்பில் சேகரித்து அனுப்பலாம் என அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.